தயவுசெய்து நீ அழுகாத ரெண்டாயிரம் இருபதாயிரம் கூட தரேன் நீ அழுகாத உடனே போட்டு விடுறேன் அழுது அழுது எப்போ பார்த்தாலும் காரியம் சாதிக்க வேண்டியது இவங்களுக்கு அழுகு எப்படி தான் வருதுன்னே தெரியல ம் அனுப்பிட்டேன் செக் பண்ணிக்க சொல்லு அம்மா வந்துருச்சா ஆ ஆடு போட்ட சாரி வந்துரும் கலர் செக் பண்ணி மறக்காம வாங்கிரு போன மாதிரி தப்பான சாரி அனுப்பிச்சிருக்க போறாங்க கரெக்டா செக் பண்ணி வாங்குமா வந்துட்டேன்